மஹாளய அமாவாசை முன்னிட்டு ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவில் இந்துக்களின் தீர்த்தமூர்த்தி ஸ்தலமாகும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை ஆகிய நாட்களில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு இங்குள்ள அக்னி தீர்த்த கடலில் புனித நீராடி திதி கொடுத்து வழிபாடு நடத்தி ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்தால் மோட்சம் கிடைக்கும் என்பது இந்துக்களின் நம்பிக்கை. இந்நிலையில் இன்று மகாலய அமாவாசை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தந்தனர். அக்னி தீர்த்த கடலில் தம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபட்டனர். இதன் பின்னர் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள 22 தீர்த்த கிணறுகளில் நீராட நீண்ட வரிசையில் காத்திருந்து நீராடினர். ராமநாத சுவாமி, பர்வதவர்த்தினி அம்பாள் தரிசனம் செய்து வழிபட்டனர். அதிக அளவில் பக்தர்கள் வருகையை முன்னிட்டு காவல்துறை உதவி கண்காணிப்பாளர் மீரா மற்றும் துணை கண்காணிப்பாளர் முத்துராமலிங்கம் தலைமையில் 700க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் அதிக அளவில் வாகனங்கள் வந்த நிலையில் 5 இடங்களில் வாகன நிறுத்தம் அமைக்கப்பட்டதுடன் பல்வேறு இடங்களில் ஒரு வழி பாதையாக மாற்றம் செய்யப்பட்டது. மேலும் அக்னி தீர்த்த கடலில் பக்தர்கள் நீராடும் போது அவர்களின் பாதுகாப்புக்காக தமிழக கடலோர பாதுகாப்பு போலீசார் ரோந்து கண்காணிப்பில் ஈடுபட்டனர். மேலும் போக்குவரத்து துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இதனால் ராமேஸ்வரம் வந்த பொதுமக்கள் சிரமமின்றி சாமி தரிசனம் செய்தனர்.
தர விடுங்க.
அதனால தானே போனே அடிக்காம இருக்கேன். நான் தூக்கிட்டு வரேன்.